இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம் இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க செஞ்சி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. செஞ்சி தொகுதியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் எட்டு முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த எட்டு முறை எலெக்ஷன்கள்ல திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக ரெண்டாயிரத்தி ஒண்ணுலையும், இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலையும், பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது. செஞ்சில எட்டு முறை தேர்தல்களில் ஐந்து முறை திமுகவும், ஒரு முறை அதிமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து செஞ்சி சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் நம்ம இரண்டு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் அமைச்சராக இருந்த கே எஸ் மஸ்தான் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் எண்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்காரு. அதிமுக சார்பில் ஏ கோவிந்தசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தாறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தி மூணு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஏ கணேஷ்குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இருபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு வாக்குகளும் பதினாலு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் மதிமுக தான் இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. ஏ கே மணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பத்தாயிரத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளும் அஞ்சு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் கே எஸ் மஸ்தான் அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் ஐம்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் அதிமுக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. பி ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ பி சுகுமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளும் நாலு புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கே எஸ் மஸ்தான் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு திமுகவோட ஆளுமையா செஞ்சி தொகுதியில் இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து செஞ்சி மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்த இடத்துல எம் கே விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிறவர் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான புள்ளியா இருக்காரு. அவர் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நூத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் வி ஏழுமலை அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தாறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி எழுபத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது, அந்த ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு நாலு பர்சன்ட் வாக்குகளை இங்க பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல ஏ தமிழரசி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஐயாயிரத்தி எண்பத்தாறு வாக்குகளும் ரெண்டு புள்ளி நாலு ஒரு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த சட்டம் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மீண்டும் பாத்தீங்க அப்படின்னா அந்த எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் பாத்தீங்க அப்படின்னா ஏ திராவிட முற்போக்கு கழகம் சார்பில் எம் எஸ் தரணிவேந்தன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஆஹ் எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் ஜி வி கஜேந்திரன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல டாக்டர் கணேஷ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அவர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எழுபத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதமும் என்டிஏ கூட்டணியிலிருந்து அவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கே பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் நாலு புள்ளி ஒன்பது நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட கோட்டையா அந்த தொகுதி இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நான் செஞ்சி தொகுதியில நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா அந்த நாலு தேர்தல்கள்ல இந்த இடத்துல அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி மூணு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்னு புள்ளி எழுபத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தாறு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து ஒரு நிலையான வாக்குகளை வந்து இந்த இடத்துல அதிமுக பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு வெற்றி பெறும் அளவில் வாக்குகள் இல்லைனாலும் அவங்களுக்கு ஒரு தக்க வைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த தடவை வெற்றி பெறுவதற்கு அவங்க போராடணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு வாக்குகள் வந்து வெற்றி இந்த இடத்துல செஞ்சி மஸ்தான் அப்படிங்கிற அது எம் கே மஸ்தான் இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சராகவும் இருந்திருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுகல ஒரு ஆளுமையா அந்த தொகுதியில இருந்திருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்துல விழுப்புரம் தொகுதியை பொறுத்த அளவுக்கு மஸ்தான் அவர்களோட விழுப்புரம் தொகுதியில் இருக்க செஞ்சி மாவட்ட செஞ்சி தொகுதியை பொறுத்த அளவுக்கு மஸ்தான் அவர்களோட கோட்டையா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி நாலு ஒரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு புள்ளி ஒன்பது நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகள் மிக குறைவான அளவுல வந்து நாம் தமிழர் பெற்றுட்டு இருக்காங்க. விழுப்புரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் பெற்றுட்டு இருக்காங்க மக்களே. ஆக மொத்தத்தில் அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது? ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலும் ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகள் பக்கமாக இப்போ வந்து நெருங்கிட்டாங்க. பட் ஆனால் இந்த தொகுதியில் அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் பக்கமாக கூட வர முடியாமல் அவங்க போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து செஞ்சி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்தலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு பேர் ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி முப்பது பேர் வந்து பெண் வாக்காளர்களும் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு பேர் வந்து மூன்றாம் பாலினத்தவர்களாக அந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாக்காளர்களே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் பதினாறாயிரத்தி பதினாறு புள்ளி அறுபத்தாறு சதவீதம் வந்து இருக்காங்க. அதே பெண் வாக்காளர்கள் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூ அறுநூத்தி பன்னெண்டு பேரும் பதினேழு பர்சன்ட் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண் வாக்காளர்களும் ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி இருபத்தஞ்சு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வந்து வாக்காளர்களாக பெரு பதிவு பதிவு பெற்றிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ஆண் வாக்காளர்களும் முப்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில் யங்ஸ்டர்ஸோட நிலைமையும் யங்ஸ்டர்ஸோட வாக்குகளும் பெண்களோட வாக்குகளும் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து செஞ்சி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த கடந்த எட்டு தேர்தல்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல அறுபத்தி மூணு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல அறுபத்தெட்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல எழுபத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பது புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு எண்பது பர்சன்ட் வாக்குகள் வந்து, அதாவது அஞ்சுல நாலு பேர் வந்து வாக்களிக்க தயாராக இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வந்து அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா வாக்காளர்களோட அந்த வாக்குகளோட உரிமைகளை பற்றி மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட காணொலியாக இருக்குது. கண்டிப்பாக அதை அவங்க பண்ணுவாங்கன்னு நம்புறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில் எண்பது சதவீதம் எண்பது புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் வந்து எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இது இந்த மக்கள் நூறா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது என்ன எப்படி நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து செஞ்சி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். செஞ்சியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில செஞ்சி மஸ்தான் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுக்கு அரசியல் ஆளுமையா இருக்காங்க. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா வெற்றி பெற்றிருக்காங்க மக்களே. கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி இந்த தொகுதியை பொறுத்த மட்டில் ஆஹ் செஞ்சி மஸ்தான் அவர்கள் திமுகவோட ஆளுமையா இருக்க காரணத்தினால அவர் இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு.
இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வாக்குகளை வந்து அவங்க வாங்காம போயிருந்தாலும், ஏன்னா அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்டிஏவும் பா என்டி அதிமுக கூட்டணியில் என்டிஏ வந்து பாஜக இருக்க காரணத்தினால இந்த வந்து மிகப்பெரிய வந்து தொய்வு ஏற்பட்டுருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து இதை அதை சட்டமன்ற தேர்தலாக கன்வெர்ட் ஆகிறப்ப கொஞ்சம் வந்து வாக்குகள் வந்து இழுபறி தொகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா செஞ்சி மஸ்தான் மேலே மிகப்பெரிய அளவில் வந்து மஸ்தான் அவர்கள் மேலே, எம் கே மஸ்தான் அவர்கள் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸான ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக கட்சி நிர்வாகம் அமைச்சர் பதவியை வந்து அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இப்போது அந்த கட்சியில் ஓரளவுக்கு இப்போ ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்காரு, மாவட்ட செயலாளராக கூட இருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த தடவை வந்து அவர் வந்து தொகுதியை கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவில் போராடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணி இந்த இடத்துல வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து கொஞ்சம் இழுபறியா இருக்கிறதுக்கும் ஏன்னா வாய்ப்பு. ஏன்னா விழுப்புரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கொஞ்சம் பில்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில கேவி அதிமுகவை பொறுத்த மட்டும் மாவட்ட செயலாளராக கே வி சண்முகம் இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா சி வி சண்முகம் இருக்காரு. அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக இருக்க காரணத்தினால விழுப்புரத்தை ஓவராலாக அவர் டேக் ஓவர் பண்றதுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த தடவை போராடிட்டு இருக்காரு. ஏன்னா போன தடவை வந்து அவர் தோல்வி தழுவி இருந்த காரணத்தினால கண்டிப்பா வந்து இந்த தடவை கண்டிப்பா விடுவதா விடுவதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது எடுத்திருக்காரு. ஏன்னா அவரோட இதெல்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்துல திமுக அந்த இடத்துல வெற்றி பெற வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதிமுகவுக்கு இந்த தொகுதியில முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் எண்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில என்னதான் வந்து பலம் பொருந்திய கட்சியா இருந்தாலும் இந்த தொகுதியில மஸ்தான் அவர்களை மீறி வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல கூட பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் போட்டியிட்ட பிஎம்கேக்கு தான் அந்த இடத்துல வந்து அந்த இது கிடைச்சிருந்துச்சு, நம்மளுக்கு எம்எல்ஏ போஸ்ட் கிடைச்சிருந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுற காரணத்தினால இந்த இடத்துல திமுக மீறி எப்படி அதிமுக செயல்பட போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா திமுக கோட்டை அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும் பதினஞ்சாயிரத்தி பதினாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் கூட எப்பயுமே வாங்காம இருக்காங்க. ஏன்னா கடந்த தேர்தலில் கூட நாலு பர்சன்ட் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து கொஞ்சம் அவருக்கு யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து ஓரளவுக்கு மேலே எகிரி வர காரணத்தினால வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட வாக்குகளை வந்து அவர் கேரி ஓவர் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அது வந்து கண்டிப்பா அவருக்கான அவருக்கான கிரேஸ் கண்டிப்பா எல்லாத்துட்டையும் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுது. ஸோ இந்த தேர்தலையும் அவருக்கு அவருக்கான வாக்குகள் வந்து ஒரு இந்த தொகுதியில ஒரு எட்டு பர்சன்ட் வாக்குகளை பக்கமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது என்ன பண்ண போறாங்க, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரத்துல அவங்களுக்கு பேர் சொல்லும்படி எந்த ஒரு ஒரு பெரிய பெரிய எந்த ஒரு இவங்களும் இல்லை, எந்த ஒரு மெம்பரும் இல்லை. கண்டிப்பாக சி வி சண்முகம் அவர்களை மீறி, மஸ்தான் அவர்களை மீறி விழுப்புரம் மாவட்டத்தில் அவங்க எப்படி காலூன்ற போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருந்தாலும், விஜய் அவர்கள் அப்படிங்கிற தனி மனித ஒரு ரசிகர்களோட பட்டாளம் வந்து அதிகமாக இருக்க காரணத்தினால பதினொன்று புள்ளி முப்பத்தெட்டு சதவீதமும் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு அரசியலில் இருந்தாலும் அது இந்த ஜென்சி அந்த அந்த இந்த கேட்டகரி ஆஃப் இன்ஸ்டா வாரியர்ஸ் அந்த மாதிரி இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸோட அந்த கேட்டகரியில் இருக்க காரணத்தினால கண்டிப்பாக இதை தாண்டி மக்கள் மனதில் வந்து விஜய் அவர்கள் உட்காரும் உட்காரணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் வந்து களத்தில் இறங்கி போராடினா மட்டும்தான் முடியும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு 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 வகையான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ அதையெல்லாம் மீறி அரசியலுக்கு வரணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து நிறையா மாற்றங்கள் ஏற்படணும் மக்களே. கண்டிப்பாக அதை வந்து விஜய் அவர்கள் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் எப்படி சமாளித்து இப்போ வந்து எப்படி வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருப்பார். ஸோ கண்டிப்பாக இதுக்கான ஆன்சர் நம்மளுக்கு கூடிய விரைவில் தெரியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு யங்ஸ்டர்ஸோட பலம் வந்து டிவிகேக்கு இருக்க காரணத்தினால இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக. அடுத்து திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருந்தாங்க இருந்து இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் முப்பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. செஞ்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா போன தடவை வந்து ஏன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்குகள் குறைஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பலைகள் இருந்தாலும் இந்த தொகுதியில வந்து மஸ்தான் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஆளுமையா இருக்க காரணத்தினால கண்டிப்பா அவர் வந்து இந்த இடத்துல இழுபறியா இருந்தாலும் இந்த தொகுதியில அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது பர்சன்ட் வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முப்பத்தி நாற்பது பர்சன்ட் வாக்குகளுக்குள்ள பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு மக்களே. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல திமுக கூட்டணிக்கு ஒரு பலம் வாய்ந்த தொகுதியா இது இருக்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவங்க கூட்டணிக்குள்ள இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத காரணத்தினால கண்டிப்பா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் எல்லாம் அவங்களோட ஆதரவுல தான் இருக்காங்க. மதிமுக மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அவங்க தொகுதி பங்கீட்டுல உடன்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல வந்து திமுக திமுக கூட்டணிக்கு சாயமா சாதகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியோட இப்போ வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கூட அவங்க பண்ணல. ஏன்னா அவங்க தனிச்சு தான் போட்டியிடுறத வந்து அவங்க உறுதிப்பாடோட இருக்க காரணத்தினால கண்டிப்பா பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா எழுநூத்தி முப்பத்தி மூணு சதவீதம் வந்து ஏழு புள்ளி மூணு மூணு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே கூட்டணி அப்படிங்கறத பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கும், திமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா திமுக வெற்றி பெறுவதற்கும் மிகப்பெரிய அளவுல பங்கு வகிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமான எந்த ஒரு ஐயமும் இல்ல. ஸோ அது எந்த வகையில எப்படி இருக்க போகுது, இல்ல இந்த கூட்டணிகள்லாம் இணைந்து ஆச்சரியப்பட வைக்க போறாரா சீமான் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இப்போ வரைக்கும் எந்த ஒரு டாக்ஸும் போகல மக்களே. கண்டிப்பா வந்து இது வந்து டாக்ஸ் போனா கூட அவங்க திமுக பக்கம் சாய்வாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவுல ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு எப்படி எப்படி யோசிக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி அவங்க யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா எங்க கூட்டணிகள்ல வந்தாங்க அப்படின்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற அவங்க ஒரு தொகுப்பு, அவங்க ஒரு கட்ட, அதாவது அவங்க ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தேமுதிக அண்டு தேமுதிகவும் அண்ட் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முனைப்போட இருந்தாலும் இவங்களோட சென்றா நம்மளுக்கு எதிர்காலம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஐயத்திலேயே அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தி அதிமுக இருந்து விலக்கப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவரு தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியில சேர்ந்து மிகப்பெரிய அளவுல அவர் ஒரு ஆளுமையா இப்போ வந்து திகழ பார்க்குறாரு. கண்டிப்பா கோபிச்செட்டிப்பாளையத்துல அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் அது எப்படி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு சூளுரை, அதாவது இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு சூளுரை உரைத்திருக்காரு. நான் வெற்றி பெற்று வெற்றி விழாவை கோபியில் கொண்டாடுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஹேஷ்டேக்கை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அதிமுக தொண்டர்களோட பார்வைக்கு வச்சிருக்காரு. கண்டிப்பா அதை வந்து எப்படி வந்து கையாள போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவில் இருந்து, அதாவது தவெக அதிமுக கூட்டணிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு நடக்காத ஒரு பேசும் பொருளா மாறிவிட்டது. ஆனா திமுகவோட அவங்க கண்டிப்பா இணைய போறதில்ல. ஸோ ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அவங்கள்ட்ட இருந்து ஆக்கால, அதாவது வேட்பாளர்களை வந்து ஆஹ் அந்த அரசியல் கட்சிகள் இருந்து எப்படி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த கட்சிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தவெகவோட வளர்ச்சி வந்து இப்பவே கண்கூட தெரியுது. அதை எப்படி விஜய் அவர்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.